ஹாய்ங்க, ஒரே கால்வலி மேல்வலி அப்படின்றவங்களுக்கு டேப்லெட்டு சப்ளிமெண்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய கொடுத்து அவங்க உடம்பு கெடுத்துக்கிறதுக்கு பதிலாக வாரத்தில் ஒரு நாள் இல்லையா வாரத்தில் ஒரு 2 நாள் இந்த மாதிரி இந்த முடக்கத்தான் கீரையை நீங்கள் வந்து எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நான் முடக்கத்தான் கீரையை வச்சு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எல்லாருக்குமே பிடிச்ச இட்லி பொடியை முடக்கத்தான் கீரையை வச்சு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பொட்டுக்கடலை. ஸோ இதோட மெஷர்மெண்ட் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா ட்ரையாக வறுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து நீங்கள் ஃபைனலாக போட்டுக்கோங்க, ஏன்னா அது வந்து ரொம்ப கருகுன மாதிரி ஆகிடும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு இதை மூணையுமே நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. ரொம்ப கருக்கிடாதீங்க, நல்லா வாசனை வரட்டும். அது நல்லா செவந்து வரும் இல்லையா? ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்துடலாம். பார்த்திங்களா, நல்லா கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை எடுத்துடலாம். இது கூட நீங்கள் கட்டி பெருங்காயம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து இந்த பருப்போட சூட்டில் வந்து போட்டிங்க அப்படின்னா அது நல்லா வறுபட்டுரும். இல்லை உங்கள்கிட்ட தூள் பெருங்காயம் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபைனலாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பருப்பு எல்லாத்தையும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த சட்டியோட ஹீட்லேயே அந்த பொட்டுக்கடலை வந்து நல்லா வறுபட்டுரும். ஏன்னா நம்ம ஆன் பண்ணி வச்சுட்டு போட்டோம் அப்படின்னா ரொம்ப கரிஞ்சு போயிடும். பாருங்கள், அந்த ஹீட்லேயே அது எந்த அளவுக்கு கலர் ஆகிருக்குன்னு. அவ்வளோதான், இது எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்திக்கோங்க. நான் வந்து ஒரு 6-7 மிளகாய் சேர்த்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும் அப்படின்றதுனால நான் சேர்த்திருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதையுமே ட்ரையாக வறுத்துக்கோங்க. ஸோ இதுவுமே வறுபட்டுருச்சு. இப்போ இதையுமே எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போது பருப்பு மிளகாய் எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து முடக்கத்தான் கீரை சேர்த்திக்கலாம். ஃப்ரெஷ்ஷான முடக்கத்தான் கீரை எங்கே கிடைக்கும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் கீரை விற்கிறவங்க கிட்ட சொல்லி வச்சிட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதை வாங்கி வச்சுக்கோங்க. தோசை கூட ஆட் பண்ணிக்கலாம், சாம்பார் கூட ஆட் பண்ணலாம், துவையல் செய்யலாம், அதுக்கப்புறமா இட்லி பொடி செய்யலாம். இந்த மாதிரி நிறைய இருக்குது. சூப் கூட வச்சு நீங்கள் வந்து குடிச்சிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இதையுமே ட்ரையாக நல்லா வறுத்துக்கோங்க. அதாவது நம்ம கையில் எடுத்து அழுத்தி பார்த்தோம் அப்படின்னா அது வந்து அந்த முறுமுறுன்னு ஆகும் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டும் சேர்த்திடுங்க. அவ்வளோதான். இப்போ வறுக்கிற எல்லாத்தையுமே வறுத்து எடுத்து வச்சாச்சு. இது கம்ப்ளீட்டாக நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இன்னும் உப்பு போடல. ஸோ நீங்கள் அரைக்கும் போது பார்த்து உப்பு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. கல் உப்பாக இருந்தது அப்படின்னா இதுலேயே லைட்டாக வறுத்து சேர்த்திக்கோங்க. இல்லை நார்மல் தூள் உப்பு அப்படின்னா நம்ம அரைக்கும் போது கூட போட்டுக்கலாம்.
பாருங்கள், நான் கையில் அப்படியே உடச்சி காட்டுறேன். நல்லா அப்படியே மொறுமொறுன்னு இருக்கு இல்லையா? இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுத்தோடனே கீரை போட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப நைஸ் ஆயிரும். அதனால் ஃபஸ்ட்டு பருப்பெல்லாம் உள்ளே சேர்த்து அரைச்சிடலாம். ஏன்னா அது வந்து அரையிறது கொஞ்சம் லேட்டாகும். பருப்பு காஞ்ச மிளகாலாம் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக நம்ம இட்லி பொடியோட கன்சிஸ்டன்சி தெரியும் இல்லையா? ஸோ அந்தளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம முடக்கத்தான் கீரை வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு 2-3 பல்ஸ் மோடில் மட்டும் கொடுத்து எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான முடக்கத்தான் கீரை இட்லி பொடி ரெடி ஆயிரும். ஸோ பாருங்கள், ரொம்ப வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மாதம் ஆனாலுமே அது வந்து கெடாது. அது வரைக்கும் இருக்காது. ஏன்னா இதில் ரொம்ப ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வெள்ளை எள் இருக்கு இல்லையா, அதை வந்து மேலால் லைட்டாக வறுத்துட்டு தூவிக்கோங்க. அதுவுமே இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான், நம்மளோட முடக்கத்தான் கீரை பொடி ரெடி. இதை நம்ம வந்து நெய் கூட மிக்ஸ் பண்ணலாம், நல்லெண்ணெய் கூட மிக்ஸ் பண்ணலாம், இல்லை தேங்காய் எண்ணெய் கூட மிக்ஸ் பண்ணலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் கூட மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒரு லைட் க்ரீனிஷ் கலரில் சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம இட்லியை சுட்டுட்டு மினி இட்லி மாதிரி பண்ணி அது கூட பொடி போட்டு சாப்பிட்லாம். இல்லை எதுவுமே வேணாம் அப்படின்னா சிம்பிளாக ஒரு தோசை, அது கூட இந்த பொடி வச்சு சாப்பிடுங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.